வணக்கம். நீங்கள் முன்ன முன் வரிசையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அமர்ந்தாதான் கடைசியில் ஊடகங்களுக்கு தெரியும். இந்த மொபைலில் இப்போ வந்து எதுவும் எடுக்க வேண்டாம். மொபைல் எல்லாருமே கொஞ்சம் அணைச்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், அதே மாதிரி முன் வரிசையில் யாரும் எந்திரிச்சிடாதீங்க, ஏன்னா ஊடகத்துக்கு சரியாக போய் தகவல் சேரணும். சரிங்களா? தமிழ்தாய் வாழ்த்துடன் விழா விழா தொடங்குகிறது. அனைவருக்கும் வணக்கம். Makal Needhi Maiam அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்க காரணமாக இருந்த மூத்த தலைவர்களில் ஒருவரான சுயமரியாதை சுடர் திரு எம் ஏ சண்முகம் அவர்களின் புதல்வர் டாக்டர் மா சுப்பிரமணியம் அவர்கள். இவர் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டம் பெற்று புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் நான்கு வருடங்கள் மக்கள் சேவையாற்றியவர். பிரெஞ்சு காலனியான அல்ஜீரியாவில் மக்களுக்கான மருத்துவ சேவையையும் நான்கு வருடங்கள் ஆற்றியவர். அதோடு மட்டுமல்ல, புதுச்சேரியின் பொதுநல அமைப்புகளோடும் நண்பர்களோடும் கைகோர்த்து பல்வேறு சமூக சேவையாற்றிய சேவையாளர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் பொது வாழ்வில் ஈடுபட்டு வரும் இவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
கடந்த மூன்று ஆண்டுகளாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயலாளராக பணியாற்றி வந்தார். இவர் மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவரின் அரசியல் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு தாமாக முன்வந்து மக்கள் நீதி மய்யத்தில் சேர்ந்து பணியாற்றி வருகிறார். இவரை புதுச்சேரி மாநிலத்தின் செயற்குழு தலைவராக நியமித்து இவரோடு செயற்குழு உறுப்பினர்களையும் நியமித்து மக்கள் நீதி maiam தன் அரசியல் பயணத்தை புதுச்சேரியில் இன்று முதல் தொடங்குகிறது. இந்த மாமனிதரையும் இவரோடு புதுச்சேரியிலிருந்து வருகை தந்திருக்கும் அநேகமான நம்மவர்களின் பிரியமானவர்களையும் நம்மவர்களின் நம்மவர்களையும் நிர்வாகக்குழு, செயற்குழு, மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவர் அவர்களின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்கிறோம். தற்போது மக்கள் நீதி maiam தொடங்கி ஓராண்டு காலம் முடிவதற்குள் உலகமெங்கும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையான வளர்ச்சியை மக்கள் நீதி மய்ய கொடிகள் இன்று பறந்து கொண்டிருக்கிறது. அந்த கொடியினை நம்ம தலைவர், நம்மவர், நம்மவரின் நம்மவர், மக்கள் தலைவராக போற்றப்படக்கூடியவர் நம்மவர் அவர்கள் மக்கள் நீதி மய்ய கொடியை மா சுப்பிரமணியம் அவர்களிடம் இதோ உங் வழங்குகிறார். புதுச்சேரி மாநில செயற்குழு தலைவர் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு நம்ம தலைவர் கட்சியுடைய சால்வை அணிவிப்பார். புதுச்சேரி மாநிலத்தில் பொறுப்பேற்றிருக்கும் செயற்குழு பொதுச் செயலாளர் கலைமாமணி ஏ மு ராஜன் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்ய பொது பொதுச் செயலாளர் மக்கள் நீதி மையத்தின் சால்வை அணிவிப்பார்.
அடுத்து செயற்குழு இணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு. அடுத்து செயற்குழு பொருளாளர் அவர்களுக்கு, பொருளாளர் தமிழரசன் அவர்களுக்கு. அடுத்து செயற்குழு செயலாளர்கள் எம் ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு, துணைத் தலைவர். அடுத்து செயற்குழு செயலாளர் திருமதி நிர்மலா சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு. அடுத்து புதுச்சேரி மாநில செயற்குழு செயலாளர் ராம ஐயப்பன் அவர்களுக்கு. அடுத்து புதுச்சேரி செயற்குழு செயலாளர் ஆர் சந்திரமோகன் அவர்களுக்கு. அடுத்து செயற்குழு செயலாளர் ஜே பிராங்க்லின் பிரான்சுவா அவர்களுக்கு. அடுத்து புதுச்சேரி செயற்குழு செயலாளர் எம் ஆனந்த் அவர்களுக்கு. அடுத்து புதுச்சேரி செயற்குழு செயலாளர் செல்வி எஸ் ஜெயலட்சுமி அவர்களுக்கு நம்ம செயற்குழு உறுப்பினர் அம்மா கமிலா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மக்கள் நீதி மையத்தின் மாற்றத்திற்காக இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட புதுச்சேரி அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ மாற்றத்துக்கான ஒரு நாயகனை இந்த மண் காண் கண்டிருக்கிறது. அந்த மாற்றத்துக்கான தலைவர் நம்மவர், நம்மவரில் ஒருவர், நமக்குள் ஒருவர் என்பது போல அவர் சொல்லும் போதெல்லாம் தலைவன் இருக்கிறான் என்ற ஒரு தலைப்பு தான் எனக்கு ஞாபகம் வரும். அந்த தலைப்பு இன்றைக்கு நிரூபணமாயிருக்கிறது. இதோ நம்ம தலைவர் உங்கள் முன்னால்.
வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் மேடையில் வீற்றிருக்கும் உபத்தலைவர், ஜெனரல் செக்ரட்டரி, ட்ரெஷரர் என்று ஏற்கனவே உங்களுடன் கலந்துவிட்ட, அறிமுகமாகிவிட்ட டாக்டர் மகேந்திரன் அவர்கள், அருணாச்சலம் அவர்கள், சுகா அவர்கள், எல்லோரும், ஸ்நேகன் அவர்கள், எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். புதிய முகங்களாக இங்கே வந்திருக்கிறார்கள். இதில் இந்த சூழலுக்கு புதிய முகங்கள், அவர்கள் மக்கள் சேவையில் பழைய ஆட்கள் தான், ஏற்கனவே செய்து கொண்டிருந்தவர்கள் தான். தமிழகத்தின் மேம்பாட்டுக்காக என்னென்னலாம் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் கட்சியை விரிவுபடுத்த முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பக்கத்து மாநிலமாக திகழும் புதுவையிலும் நம் தடம் பதிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்ததை செயலாக மாற்றியவர் டாக்டர் சுப்பிரமணியம் அவர்கள். இதில் மக்கள் நீதி மையத்தை வந்து சேர்ந்தவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் மாற்றத்தையும் நேர்மையையும். அதை சொல்லி சொல்லித்தான் கை குலுக்கி சேருகிறார்கள் இங்கே. அதற்காகத்தான் வந்திருக்கிறோம், அதை எதிர்பார்க்கிறோம் என்ப என்னும் பொழுது பொறுப்பும் பெருமிதமும் எனக்கு அதிகமாகிறது, எங்களுக்கு அதிகமாகிறது. காரணம், அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இங்கு இல்லை என்று மக்கள் இயங்கிக் கொண்டிருந்த போது இதோ இருக்கிறோம் என்று குரல் கொடுக்கும் ஒரு பெரும்பான்மை கூட்டமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. இங்கே பட்டியலிட்டு புதுவைக்கு தேவையான விஷயங்கள் என்ன, புதுவைக்கு தேவையான விஷயங்கள் என்ன, நல்ல எதிர்காலம், மக்களின் வாழ்வு என்ன என்பதை நாங்கள் பேசியிருக்கிறோம். அதை செயல்படுத்த வேண்டும். தமிழர் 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 வாழும் இடங்களிலெல்லாம் மையம் தொண்டாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. அது கடமையாகவும் நினைக்கிறது. அங்கே அவர்கள் சொன்னது போல் சட்டமன்ற தேர்தல் அங்கே வரும் பொழுது கண்டிப்பாக இங்கே நேர்மையான தினவெடுத்த தோள்கள் காத்து கொண்டிருக்கின்றன என்பது எனக்கு தெரியும்.
அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்ய வேண்டியது மக்கள் நீதி மையத்தின் கடமை. இனி உங்களுடைய கடமையும் கூட. இங்கே நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை மக்கள் உணர வேண்டும். இங்கே அடுக்குமொழி வசனங்கள் இருக்காது. நீங்கள் திருப்திப்படும் அளவுக்கு, இங்கே கைத்தட்டும் அளவிற்கு பேசிவிட்டு செயல் குறைவாக குறைவாக இருப்பதில் அர்த்தமில்லை. எங்கள் பேச்சுக்கள் அவ்வளவு சுவாரஸ்யமாக இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, எங்கள் செயல் எங்களுக்கு பிறகும் தலை நிமிர்ந்து நின்று தமிழன் சொல்லும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய ஆசையும். தாமதமாக வந்ததனால் அது ஒரு பேராசையாகவே எனக்கு ஆகிவிட்டது. எப்பொழுதும் எங்களை கன எங்கள் கனவுகளில் வந்து எங்களை நினைவு நினைவுபடுத்தி கொண்டிருக்கும் எண்ணம் அது. இதுபோல் இருந்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு தமிழகத்தை உயர்த்தும் ஆசை எங்களுக்கு இருக்கிறது. அச்சீவபிள் கோல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வாங்க சொல்வார்கள். This is an achievable goal. இது செய்யக்கூடிய ஒன்று. ஏன் செய்யவில்லை என்பதுதான் குமுறல் எங்களுக்கு. செய்திருக்கலாம், செய்யவில்லை. இதோ வந்து விட்டோம், செய்வோம். குடும்பம் குடும்பம் சற்றே விரிவு பெற்றிருக்கிறது. நீங்கள் பொள்ளாச்சியில் துவங்கிய கிளை அலுவலகத்திற்கும் துவங்கவிருக்கும் மற்ற மண்டல அலுவலகங்களுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்றால், இது ஒரு மாநிலம், அங்கே ஒரு அலுவலகம் திறப்பது இந்த அலுவலகம் திறப்பதற்கு சமமானது. அந்த பொறுப்பை இவரிடம் கொடுத்திருக்கிறோம். அரசியல் பற்றிய விஷயங்கள், புதுச்சேரியில் செய்யப்பட வேண்டிய விஷயங்களை சொல்லி சொல்லி காட்டி செய்வோம் என்று சொல்ல வேண்டிய நாள் வெகு தூரம் இல்லை, செய்து காட்ட வேண்டிய நாளும் வெகு தொலைவில் இல்லை. ஆனால் மக்களுக்கும் எங்களுக்கு இருப்பது போல் ஒரு கடமை இருக்கிறது. நேர்மையான நேர்மையாக ஓட்டுப்பதிவும் நீங்கள் செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும். நேர்மையாக என்று சொல்லும் பொழுது நேர்மையற்றவர்கள் உங்களுடன் கைகொலுக்க விடக்கூடாது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இதை பல இடங்கள்லையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படிங்க ஏழை நாட்டில் காசு கொடுக்கும்போது வேணான்னு சொல்ல முடியுங்களா? நீங்கள்லாம் பணக்காரங்க சொல்லுவீங்க.
நீங்கள் போட்டிருக்கிற செருப்பு விலையே அவ்வளோ ஆகும். நான் ஒரு மாணவனை சந்தித்தேன் முந்தானத்து. அப்போ அவர் சொன்னார், நான் உங்களை நம்பி இருக்கேன் அப்படின்னாரு. நான் படிப்புக்கு செலவு பண்ணுறது வந்து எவ்வளோ லட்சங்களில் செலவு பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த அஞ்சாயிரம் ரூபாய் பெருசு இல்லை. நாங்களாம் ஏழைங்க தான், ஆனால் என் படிப்புக்காக எங்கள் அப்பா அவ்வளோ செலவு பண்ணுறாரு. நான் இதை ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்காக விற்றுருவேன் நான் என் வாழ்க்கையை அப்படின்னு அவர் கேட்டார். அந்த இளைஞனுக்கு இருந்த தெளிவு ஏழ்மை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கும் இருக்க வேண்டும். இது சரியான வியாபாரம் இல்லைங்க. இந்த அஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டு ஓட்டை வாங்குறது. அஞ்சு வருஷ குத்தகைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தவே பத்தாது. அதை ஏமாந்து போய் வாங்காதீங்க. ஒரு நல்ல அரசை நீங்கள் அங்கே ஏற்றி வைத்தால் அவர்கள் அஞ்சோ பத்தோ லட்சமோ உங்களுக்கு வந்து சேரும். சேருவதற்கு ஆவனவெல்லாம் செய்ய முடியும். இன்னும் அதிகமாக கணக்கில் அடங்காத நலன்களை உங்களுக்கு செய்ய முடியும். அது காசு கணக்கு பார்த்தா நடக்காது. சிலது குடி தண்ணீருக்கு வசதி இல்லாமல் தமிழ்நாட்டை ஆக்கிவிட்டோம் நாம் எல்லோரும் சேர்ந்து. அதை மாற்றுவதை முன்னணியில் நிற்க வேண்டியது நாம். எல்லாரும் பண்ண தப்புக்கு நாம் என்ன செய்ய முடியும்னு ஒதுக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து பண்ண தப்ப ஒரு சிறு கூட்டம் மாற்ற முயற்சிக்க வேண்டும். மற்றவர்களும் நம்மளுடன் சேருவார்கள். சுற்றுச்சூழல் மாசு, குடிக்க தண்ணி இல்லை, வேலை இல்லை என்பதையெல்லாம் தெளிவாக ஆலோசித்து, சுயநலம் இல்லாமல் ஆலோசித்து மக்களுக்கு தேவையான இடத்தில் பணத்தை கொட்டினால் எல்லாம் சரியாகும். இங்கே பாக்கெட்டில் அவங்க கிட்ட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சோன்னா எந்த நல்ல காரியமும் செய்ய முடியாது. அதனால்தான் எந்த நல்ல காரியமும் நடக்கலை. பேர்களை எல்லாம் சொல்லி இது இது செய்கிறோம் என்று திட்டம் தீட்டலாமே தவிர திருடும் வரை அந்த திட்டங்கள் நிறைவேறாது. என்னங்க அசிங்கமா மேடையில் திருட்டு திருடன்லாம் சொல்றீங்களே, வேற எப்படிங்க சொல்றது அதை? அதனால அதுல வந்து அவையடக்கம் பார்க்க வேண்டாம். நான் சூக்கா சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை. திருடன் திருடன் தான், நல்லவன் நல்லவன் தான். அந்த நல்லவர்களாக மாறும் முயற்சியில் தான் நாம் எல்லோருமே குழந்தை பருவத்திலிருந்து கற்றுக் கொடுக்கப்பட்டு அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால திருடன் திருடன் சொன்னாதான் நமக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். ஒருமையில பேசுறேன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் இருக்கிறதுனால வேணா அவர்னு சொல்லலாம். ஆமா, அவர்கள் சொல்லலாம். நன்றி நன்றி தமிழுக்கும் அந்த நகைச்சுவைக்கும். ஆனால் சோகமான விஷயத்தை கூட எள்ளி நகைக்க முடிவதால் தான் இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கிறது தமிழகம் என்னும் வண்டி.
அதை வந்து செப்பனிட்டு செயல்பட வைப்பது நம் கடமை. அதை செய்வோம். அப்படி செய்தால் நாளை நமதே. வணக்கம்.
Subscribe. Like. Comment. And share.